அதற்காக தான் இந்த அஃபிடவிட்டை தாக்கல் செய்ய சொல்கிறாங்க. ஏற்கனவே அஃபிடவிட் வழக்கத்தில் இருந்து இப்போ வேட்பு மனுவிலே சொல்கிறாங்க. வேட்பு மனுவில் நீங்கள் ஒரு வழக்கில் தண்டிக்கல தண்டிக்கப்பட்டு பின்னால் உயர் நீதிமன்றங்களில் நீங்கள் விடுவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த ரெண்டு ஏதாவது உங்களுக்கு வந்து ஏற்கனவே தண்டனை இருந்தால் அதை பற்றி சொல்லணும் அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்குது. அது த்ரீ ஏல இருக்குது. ஆனால் செல்வ கணபதி டெலிபரேட்டாக வேண்டுமென்னே நோயிங்லி அவர் ரெண்டு வழக்குகளை மறிச்சிருக்காரு. ஒன்று வந்து பிளஸன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு, இன்னொன்று கலர் டிவி வழக்கு. இந்த ரெண்டுலையும் அவர் தண்டனை பெற்றார். அதற்கு பிறகு மேல் முறை மேல்முறையீட்டில் அவர் விடுதலை ஆயிருக்கார். அப்போ தண்டனை பெற்றதை அதில் சொல்லியிருக்கணுமா இல்லையா? அதனால இது மெட்டீரியல் ஃபேக்ட். அவர் மறைச்சிருக்காரு நோயிங்லி, அவர் அறிந்தே அதை மறைச்சிருக்காருங்கனால அவருடைய வேட்பு மனுவை தள்ளுபடி செய்யணும்னு நாங்கள் கேட்டோம். அப்போ தள்ளுபடி அதை வந்து அந்த மாவட்ட தேர்தல் அதி அதிகாரி இயந்திரத்தனமாக, அதாவது மெக்கானிக்கலின்னு நாங்கள் லீகலில் சொல்லுவோம், நான் அப்ளிகேஷன் ஆஃப் மைண்ட், அதை மனதை செலுத்தாமல் அவர் வந்து மெக்கானிக்கலாக இயந்திரத்தனமாக செயல்பட்டு அந்த மனுவை ஏற்றுக்கொண்டது தவறு. இப்போ நாளைக்கு தேர்தலில் அவர் வெற்றி பெற முடியாது, வெற்றி பெற்ற அந்த தேர்தல் செல்லாது. ஏன்னா தேர்தல் வழக்குன்னு வரும்போது இந்த விஷயம் மெட்டீரியல் ஃபேக்ட் மறைச்சிருக்காரு. எலெக்ஷன் கமிஷனுடைய நோக்கத்துக்கு எதிராக அதை ஒரு ரெண்டு வழக்குகளில் அவர் தண்டனை பெற்ற விவரத்தை அவர் வந்து விடுதலை ஆனா விடுதலையானார்னு அதில் எழுதணும். எந்த நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டார்னு அதில் குறிச்சிருக்கணும். அப்போ தேர்தல் ஆணையத்துடைய நோக்கத்துக்கு எதிராக அந்த அஃபிடவிட், அந்த வேட்பு மனு இருக்கிறதுனால அந்த வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கோயம்புத்தூரில் அதை விட பெரிய குத்து. கோயம்புத்தூரில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலை ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணுறாரு. அஃபிடவிட்டு நான் ஜுடிஷியல் ஸ்டாம்ப் பேப்பரில் இருக்கணும். இதுக்கு வந்து சர்க்குலர் இருக்குது, எலெக்ஷன் கமிஷனுடைய சர்க்குலர் இருக்குது, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு வழக்கில் உத்தரவாகவே போட்டிருக்காங்க, எவ்வளோ ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் அது இருக்கணும், அது வந்து ஜுடிஷியலா நான் ஜுடிஷியலான்னு. இப்போ அவர் வேட்பு மனு தாக்கல் செய்தது கோர்ட் ஃபீஸ் ஸ்டாம்பை ஒட்டியிருக்கார். அவர் கோர்ட்டுக்கு தான் கட்டணத்தை செலுத்தியிருக்கார் வழியே தேர்தல் ஆணையத்துக்கு செலுத்தலை. இதன் மூலமாக அவர் அந்த நாமினேஷனே செல்லாது. அப்போ அந்த நாமினேஷன் செல்லாது என்பதை அங்கே இருக்கிற மற்ற வேட்பாளர்கள், அதிமுக வேட்பாளர்கள்லாம் எடுத்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே அங்கேயும் தேர்தல் அதிகாரி செவிட்டுத்தனமாக காதை பொத்தி கொண்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டு எந்திரத்தனமாக அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறார். கேட்டால் அது மெட்டீரியல் ஃபேக்ட் இல்லைன்னு பின்னால் சொல்லலாம், நீங்கள் தே எலெக்ஷனில் கே கோர்ட்டில் பார்த்துக்குங்கன்னு. நான் சொல்கிறேன், ஏற்கனவே இதே போன்று ஒரு மாநகராட்சி தேர்தல், நான் நினைக்கிறேன் அது வந்து ப பஞ்சாபா ஹரியானான்னு தெரில, உச்சநீதிமன்றம் கூப்பிட்டுச்சுல்ல, தேர்தல் அதிகாரி அழைச்சி விளக்கம் கேட்டாங்கல்ல. அதனால் அதிகாரிகள் தவறு செய்தால் தண்டிக்கப்படணுங்கிறது எங்களுடைய வாதம். நான் அதை வந்து எலெக்ஷன் கமிஷனில் ஏற்கனவே தெரிவிச்சிருக்கிறோம். இப்போ இந்த கோயம்புத்தூர் தேர்தல் அதிகாரி என்ன பண்ணிட்டாருன்னா, இந்த அப்ஜெக்ஷன் வந்த உடனே ஒரு அஞ்சு மணிக்கு எல்லாரையும் கூப்பிட்டு அவர் இன்னொரு நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்காருன்னு ஒரு புதுசாக ஒரு கரடியை விட்டார். அவர் அதுவும் தப்பு, அது சட்டவிரோதம். எப்படின்னா இன்னொரு நாமினேஷன் அஃபிடவிட்டை அவர் தாக்கல் செய்திருந்தா அது எப்படி செல்லும் அப்படின்னா, அவருக்கு ஒரு செக்லிஸ்ட் கொடுப்பாங்க.
நாமினேஷன் பண்ணோன்னே செக்லிஸ்ட்டில் நீங்கள் என்னென்ன தாக்கல் செய்திருக்கீங்க, இதில் என்னென்ன தவறுகள் இருக்குது, அதை ரெக்டிஃபை பண்ணிட்டு வாங்கன்னு ஒரு செக்லிஸ்ட் கொடுப்பாங்க. அந்த செக்லிஸ்ட்டில் ரெண்டாவது அஃபிடவிட்டை பற்றி சொல்லவே இல்லை. இன்னும் ஒரு சட்ட நுணுக்கம் இருக்குது அதில். என்ன அப்படின்னு கேட்டால், யார் வந்து வேட்புமனு தாக்கல் பண் பண்ணாலும் அன்று இரவுக்குள் அந்த அஃபிடவிட்டை அப்லோடு பண்ணணும். ஆனால் அவர் முறைப்படி செய்ததாக கூறப்படுகிற, அதாவது நான் ஜுடிஷியல் பேப்பரில் செய்ததாக கூறப்படுகிற அந்த சரியான அஃபிடவிட்டை ம பரிசீலனை அன்று சாயங்காலம் தான் அஃபிடவிட்டை அப்லோடு பண்ணுறாங்க. இதுலேருந்து தெரியுதா அது தவறான அஃபிடவிட்டுன்னு தெரியுதா? நான் வந்து வேட்பாளரை இதில் குறை சொல்லலை. வேட்பாளர் தவறு செய்துட்டார், நான் அவருக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதை திருத்தி தருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த வாய்ப்பு வந்து என்னைக்குன்னா பரிசீலனை வேட்புமனு தாக்கல் செய்த அன்று மாலை மூன்று மணிக்குள்ளே தான், அதுக்கு பிறகு அவருக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதிகாரி வேண்டுமென்றே அவருக்கு சகாயம் செய்கிற வகையில் அண்ணாமலையுடைய வேட்புமனு தாக்கலை ஏற்றுக்கிட்டே தப்பு. இதனால் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு அதிகாரியும் அங்கே இருந்தால், நான் ஏற்கனவே சொன்னேன், சேலமுடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸர், இன்னொன்று கோயம்புத்தூருடைய ரிட்டர்னிங் ஆஃபீஸர், இவங்க மாவட்ட தேர்தல் அதிகாரி, அவங்க மாவட்ட ஆட்சித்தலைவர். இவங்க இருந்தால் எப்படி நேர்மையான தேர்தல் நடைபெறும்? இவங்களுக்கு ஒன்று சட்டம் தெரியலன்னு எடுத்துக்கலாம், அதை கேட்குற பொறுமை அவங்களுக்கு இல்லை, சட்டம் இல்லை. இல்லைன்னா ஒருத்தருக்கு சகாயம் பண்ணுறாங்க. அப்போ இப்படி சகாயம் செய்கிறவரும் அவருக்கு ஒருத்தருக்கு ஃபேவராக நடந்துக்கிறவரும் சட்டம் தெரியாதவருமா இருந்தால் அவர் எப்படி நேர்மையான தேர்தலை நடத்த முடியும்? அதனால் எப்படி அங்கே எலெக்ஷன் வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் அங்கே நடக்கும்? அதனால் இந்த ரெண்டு அதிகாரிகளை நீக்கணும், அந்த இடத்துலேருந்து எடுத்துட்டு வேறு அதிகாரியை போடணும்னு எலெக்ஷன் கமிஷனில் சொல்லியிருக்கோம். ரெண்டு. மூணாவது என்ன சொல்லுங்கன்னா, நீலகிரியில் இன்னொரு குத்து, அங்கே எல் முருகன் போட்டியிடுகிறார். அங்கே அதிமுகவுக்கு பதினோரு மணியிலேருந்து ஒரு மணிக்குள்ளே வேட்புமனு தாக்கல் பண்ணலான்னு டைம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே நார்த் மெட்ராஸில் நடந்த அதே குத்து தான், டைம் கொடுத்துருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு பனிரெண்டு மணி வரை தான் டைம், பதினொன்னுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே பண்ணணும்னு. ஆனால் அவங்க ஏனோ அவங்க வந்து ப மனு தாக்கல் பண்ணல, அவங்களுடைய டைம் பன்னிரெண்டோட முடிஞ்சு போச்சு. அப்போ அதிமுக வேட்புமனு தாக்கல் செய்ய விட்டுருக்கணும்ல, அவர் விடாமல் அதிமுகவினர் வருகிற போது அவர்களை தடுத்து நிறுத்தி அவங்க மேலே தடியடி நடத்தியிருக்கிறார் மாவட்ட காவல்துறை அதிகாரி சுந்தரவடிவேல்னு, திருவாளர் சுந்தரவடிவேலுங்கிற சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் தான் உத்தரவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே அதிமுகவினுடைய மாவட்ட செயலாளர் உட்பட அனைவர் மீது வழக்கு, பிடிவாரண்ட், அதாவது வெளியில் ஜாமீனில் வர முடியாத வழக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலை தடுத்து வச்சா ஆ ஊன்னு சொல்கிறீங்களே, ஆனால் இங்கே ஒன்றுமே சொல்லவே இல்லையே. ஒரு மாவட்ட செயலாளர் தான் முக்கியமான தேர்தல், அவருக்கு தேர்தல் ஏஜென்ட் கேண்டிடேட்டுக்கு, அவரையும் நீங்கள் முடக்க பார்த்தீங்கன்னா அப்போ தேர்தல் எப்படி நடக்கும்? எனவே அவரையும் மாற்றணும். இன்னொரு விஷயம் என்னென்னா, அதே ஊட்டியில் நீலகிரியில் டிஆர்ஓ இருக்கிற கீர்த்தி பிரியதர்சினின்னு பேர் சொல்கிறாங்க. அந்த டிஆர்ஓ ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஜாயின் பண்ணி நாலு வருடமாக மூன்றரை வருடங்களுக்கு மேலே அங்கே இருக்கிறதா சொல்கிறாங்க தகவல்கள். அதிகாரிகள் தான் அதை விளக்கணும். அப்படி இருந்தால் அந்த தேர்தல் ஆணைய விதிமுறைகளின்படி மூன்றாண்டுகளுக்கு மேலே ஒரே இடத்துல இருக்கிறவங்கள மாற்றிருக்கணும். இது மாற்றலை ஒன்று. அப்புறம் இந்திய நம்முடைய டிஐபிஆர், அதாவது செய்தி தொடர்புத்துறை ஒரு வேலையை ரொம்ப சின்சியராக செஞ்சுட்டு இருக்காங்களாம். அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்ததும் அவங்க யார் அவங்க யாருக்கு பணியாளர்னா தேர்தல் ஆணையத்துக்கு தான் பணியாளர், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு பணியாளர் இல்லை. ஆனால் இன்னும் அதே விசுவாசத்தை காமிக்கிற மாதிரி முதலமைச்சருடைய பேச்சுக்கள், துணை முதல்வர், அவர் துணை முதல்வர் இன்னும் ஆகலை இல்லையா, உதயநிதி ஸ்டாலின், அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர், அவருடைய படங்களையும் அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தையும் வாட்ஸ்அப் மூலமாக பத்திரிகைகளுக்கு அனுப்புறதுக்கான ஆதாரத்தை நான் வச்சுருக்கேன். அதை கொண்டு போய் கொடுத்தேன். இந்த அதிகாரிகள் தொடர்ந்து டிஐபிஆருடைய வெப்சைட்டில் இருந்தே, அதாவது அவங்க அவங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட சாதனங்களில் இருந்தே, அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சாதனத்திலிருந்தே பத்திரிகைகளுக்கு அனுப்புறது எந்த விதத்தில் நியாயம்?